அல்லாஹ் தாலா நமக்கு எண்ணற்ற நியாமத்துகள், அருட்பாக்கியங்கள் கொடுத்துருக்கான். இது எண்ணவே முடியாது. கண்ணு ஒரு அருட்கொடை, பேசுகிறது ஒரு அருட்கொடை, காது கேட்பது ஒரு அருட்கொடை, கை கால்கள் நல்ல ஆரோக்கிய உடல், கை கால்கள் முழுமையாக இருப்பது. ஏன்னா நிறைய பேர் கை இல்லை, கால் இல்லை, உடலில் சில அங்கங்கள் ஊனமாக இருக்காங்க, குட்டையாக இருக்காங்க, நெட்டையாக இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அழகான வடிவத்தில் அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கான். இது பெரிய அருட்கொடை. அதே போல் இது எல்லாமே உலகத்துக்கு தேவையான அருட்கொடைகள். மறுமைக்கு தேவையான ஒரு அருட்கொடை இருக்குது, அதுதான் கலிமா, லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. யாருடைய வாழ்க்கையிலும் வெற்றி இல்லை, நபிசாசனுடைய வாழ்க்கை வழிமுறையில் மட்டும்தான் வெற்றி இருக்கும். லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா அப்படின்னு சொன்னாக்கா வணக்கத்திற்குரியவன் யா அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம சாட்சி சொல்லுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தாலாவுடைய அடியாரும் அவனுடைய ரசூலுமாக திருத்தூதராக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? உம்மி நபி, படிக்காத நபி, எழுத படிக்க தெரியாத நபி, அதே போல் இறுதி நபி. இதுக்கு இதுக்கப்புறம் நபி வரமாட்டாங்க. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருஷம் முன்னாடி வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கடைசியாக வந்த நபி இந்த உலகத்துக்கு. அல்லாஹ் தாலா மொத்தம் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் அனுப்பிச்சிருக்கான். அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் வருவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக வருவாங்க. அப்போது இவங்கெல்லாம் இறை தூதர்கள். அல்லாஹ்வை பற்றி எந்த விதமான அச்சமும் இல்லாமல், அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய பிடியை பற்றி யோசிக்காமல் தன் மன இச்சைகளை பின்பற்றி வாழ்ந்த கூட்டங்களுக்கு அல்லாஹு தாலா இது போன்ற நபிமார்களை அனுப்புவது வழமை. அப்படி வரும்போது அவங்க அல்லாஹ்வுடைய ஏகத்துவ கொள்கையை எத்தி வைப்பாங்க, பாவத்திலேருந்து தடுப்பாங்க, நன்மையின் பக்கம் அவங்கள அமல் செய்ய வைப்பாங்க. இப்படி எல்லா நபிமார்களும் செஞ்ச ஒரு பொதுவான உழைப்பு தாவத். அதாவது அல்லாஹ்வின் பக்கம் மக்களை, அல்லாஹ்வை மறந்த மக்களை அல்லாஹ்வின் பக்கம் வர வர வைப்பது. இப்போ நான் எதுக்காக இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா, அல்லாஹ் தாலா சொற்ப கால வாழ்க்கைக்காக பூமியில் அமைச்சிருக்கான். இந்த வாழ்க்கை ஒன்று இந்த பூமி அழிஞ்சிரும், இல்லைன்னா நாம் இந்த பூமி விட்டு போயிடுவோம், அழிஞ்சிருவோம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க இப்போ இல்லை, இன்னும் நூறு வருஷம் கழித்து நாம் இருப்போமா? இருக்க மாட்டோம். அப்போது இந்த உலகம் இருக்கே ஒரு டெம்ப்ரரி, ஒரு நிலையில்லாத வாழ்க்கை. அல்லாஹு தாலா டேட் ஆஃப் பர்த் சொல்லிட்டான், டேட் ஆஃப் டெத் யாருக்கும் தெரியாது. அதை வெளிப்படுத்திட்டான்னா நம்ம நிம்மதியாக வாழ முடியாது. அதனால் அல்லாஹ் தன் கஸ் தன் கைவசம் வச்சுருக்கான்.
அப்போது அல்லாஹ் தாலா இந்த இந்த உலகத்துக்கு நம்ம அனுப்பின நோக்கம் என்னன்னு சொன்னாக்கா, யார் வந்து அமல்களால் சிறந்தவர்கள். நம்ம ஒரு அமல் செய்கிறோம், அந்த அமல் அமல் அம் அமல் என்பது செயல்கள். அந்த செயல்கள் நன்மையானவையாக இருக்கா இல்லை தீமையானவையாக இருக்கா? நன்மையும் தீமையும் நம்மக்கிட்ட வரும்போது நாம் எதை எடுத்துக்கிறோம் அப்படின்றது தான் அதனுடைய சாராம்சம். அதை வச்சு தான் அல்லாஹ் என்ன செய்வான், இந்த மனிதனை வந்து எடை போடுவான், யார் வந்து நன்மை செய்கிறா யார் பாவம் செய்கிறா அப்படின்னு. ஆனால் மு முதல் கண்டிஷன் என்னென்னா, முதல்ல அவர் வந்து கலிமாவை ஏற்றிருக்கணும். கலிமா ஏற்காமல் எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் அல்லாஹ்கிட்ட அவருக்கு எந்த மதிப்பும் கிடையாது. அதனால் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய ஒரே இறைவன் தான், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடியாரும் இறை தூதராக இருக்கிறார்கள், சொர்க்கம் இருப்பது உண்மை, நரகம் இருப்பது உண்மை, அல்லாஹ் இருப்பது உண்மை, மறுமை வாழ்க்கை உண்மை, கபர், அதாவது கபர் அப்படின்னா ஜனாசா அடக்கம் செய்யக்கூடிய கபர். கபரில் வாழ்க்கை இருக்குது. கபரில் ஒன்று சொர்க்கத்துடைய பூஞ்சோலை அல்லது நரகத்துடைய படுகொலி. இந்த விஷயங்கள் எல்லாம் மலக்குமார் இருப்பது உண்மை, கபரில் வாழ்க்கை இருப்பது உண்மை, ஏன் ஜின்கள் ஜின்கள் இருப்பது உண்மை. இதெல்லாம் மறைவாக்கப்பட்ட விஷயங்கள். இதன் மீது நான் ஈமான் கொண்டாதான் அதுதான் ஈமானுடைய அடையாளமாக இருக்குது. அப்போ இதை நான் ஈமான் கொண்டுட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா இதன்படி அமல் செய்யணும். நம்ம எல்லாருக்குமே கலிமா, அவ்வல் கலிமா சிறு சின்ன குழந்தைங்களாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் அதை சொல்லலை, கடைசி கலிமா தான் அல்லாஹ் பார்க்குறான். மௌத்தாகிற நேரத்தில் இவனுடைய நாவல என்ன வருது, லா இலாஹ இல்லல்லாஹ் வருதா இல்லை வேறு ஏதாச்சும் வருதா அப்படின்னு அல்லாஹ் வந்து சோதிப்பான். நல்லடியார்களுக்கு யார் தீனுடைய உழைப்பு செஞ்சுக்கிட்டு அல்லாஹ் பற்றி அதிகமாக பேசிக்கிட்டு அதை பற்றி கேட்டுக்கிட்டு சொர்க்க நரகங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சொர்க்கத்தின் மீது பேராசையும் நரகத்தை விட்டு பா தப்பிக்கணுன்ற அச்சமும் யாருடைய உள்ளத்தில் இருக்குமோ அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட மனிதருக்கு மௌத்து நேரத்தில் க மலக்குமார்களை வச்சு களிமா சொல்ல வச்சிருவான். ஷைத்தானை விரட்டி அடிச்சுட்டு மலக்குமார் என்ன செய்வாங்க, அந்த நபருக்கு களிமா சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த களிமா சொல்லும் போதே அவர் தங்கக்கூடிய அந்த சொர்க்கத்துடைய வீட்டையும் காமிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம்தான் அந்த நல்லடியார் கிடைக்கும். அவருடைய அவருடைய ரூஹ் நல்ல விதமாக போகும். அப்போது நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சொற்ப வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நாம் அதிகமாக ஆசைப்பட்டு நம்முடைய இச்சைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு வாழ்க்கை. ஒருத்தர் சிறு வயதிலிருந்து கடுமையாக உழைக்கிறாரு, உழைச்சி அவர் கோடீஸ்வரராக மாறுறாரு. அவரோட வயசு அறுபது வயசு ஆகிடுது. அதுக்கப்புறம் டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் சர்க்கரை சாப்பிடக்கூடாது, இனிப்பு சாப்பிடக்கூடாது, உப்பு சாப்பிடக்கூடாது, ரொட்டி தான் சாப்பிடணும், ரைஸ் சாப்பிடக்கூடாது, நிறைய கண்டிஷன். ஏன்னா உ உடலில் அவ்வளோ வியாதிகள் வந்துடும்.
அப்போது சம்பாதிச்ச பணம்லாம் அது இதுக்கு பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு போய் சேரும். அவங்க எப்படி அதை பாதுகாப்பாங்க, எப்படி செலவு செய்வாங்க நமக்கு தெரியாது. அப்போது அல்லாஹ் தாலா சொல்கிறான், உங்களுடைய இச்சைகள், உங்களுடைய மனசு மனம் விரும்பக்கூடிய வாழ்க்கை எங்கே இருக்குன்னு சொன்னாக்கா சொர்க்கத்தில் இருக்குது. சொர்க்கத்துடைய வாழ்க்கை முடிவே இல்லாத வாழ்க்கை, என்றென்றும் நிலைத்து நிற்கக்கூடிய வாழ்க்கை, நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் அப்படின்னா மரணமே கிடையாது. இப்போ அந்த மாதிரி ஒரு அது எப்படி இருக்கும், கற்பனைக்கு எட்டாவது தான் சொர்க்கம். நம்ம யோ யூகிக்கவே முடியாது, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, சொர்க்கத்தில் ஏழை யாருன்னு சொன்னாக்கா இந்த பூமி மாதிரி பத்து பூமி சேர்ந்தால் எவ்வளோ பெருசாக இருக்குமோ அப்பேற்பட்ட பெரிய சொர்க்கத்தை ஒரே ஒரு மனிதருக்கு அல்லாஹ் கொடுப்பான். மேலும் அல்லாஹ் தாலாவுடைய சக்தி, அவனுடைய ஆற்றல் எப்படிப்பட்டதுன்னு சொன்னாக்கா, முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், கடைசி மனிதர், நம்ம பிறக்கக்கூடிய கடைசி மனிதர் வரையும் எல்லாருமே ஒரே மைதானத்தில் நின்று.
நரக குழியில வந்து